அடடடடா, பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். வாங்க சாப்பிட்லாம் பிரியாணி. என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, ஒரு ட்ரீட்டு சொல்லியிருந்தாரு. என்ன ட்ரீட்டுனா, ஃப்ரெண்டோட ஒய்ஃப்க்கு வந்து குழந்தை பிறந்துருந்துச்சு. அவனுக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்குது. உடனே என்ன சொல்லியிருந்தா, ட்ரீட் வைக்கலாம் ஒரு நாள் அப்படின்னா, எனக்கு ஷிஃப்ட் அமையவே இல்லை. உடனே ஜென்ரல் ஷிஃப்ட் ஒரு நாள் அமைஞ்சு உடனே வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு போயிட்டுங்க. இத்தனை நாள் வீட்டில் இருந்து சாப்பாடு வேறு ஜென்ரல் ஷிஃப்ட் வந்தால் எடுத்துகிட்டு வருவேன், எடுத்து வரல. வந்த உடனே நமக்கு 65 பிரியாணி தான் வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டோங்க. அவங்க சிக்கன் ரைஸ் ஒருத்தர் ஆர்டர் பண்ணார். அப்புறம் வந்து நார்மல் பிரியாணி ஒருத்தர் ஆர்டர் பண்ணார். எடுத்து வச்சு சாப்பிட்டா அடடடடடா அப்படி இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எந்த ஹோட்டல்னா, இது வந்து மிலான் ஹோட்டலு, ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. ரொம்ப ஹைஜீனிக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு 70% ஹோட்டல் சூப்பராக இருக்கும். 75% கொடுக்கலாம், நல்லாயிருக்கும் ஹோட்டலு. இங்கே வந்து தந்தூரி, பிரியாணி, காடை, கௌதாரி அந்த மாதிரி எது வேணுமோ இருக்கும். நாங்களாம் அது மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டல. உடனே 65 பிரியாணி சொன்னேன். அது எனக்கு வந்து சிக்கன்னா உசுறு, அதில் வந்து 65 பிரியாணி சொன்னேன். நல்லா தரமாக இருந்துச்சுங்க. ட்ரீட்டு வச்ச நம்ம ஃப்ரெண்டோட குழந்த, அவங்க குடும்பம் எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு வாழ்த்திட்டு, வாழ்த்தலை இப்போ தான் வீடியோவில் தான் வாழ்த்துறேன். நேராக அன்றைக்கி ஒரு நாள் ஸ்வீட் கொடுத்தாங்க, அதனால் வாழ்த்துனோம். அவ்வளோதான். வந்து சாப்பிட ட்ரீட் வச்சார். நல்லா திருப்தியாக சாப்பிட்டோங்க. சூப்பர் டேஸ்ட்டுங்க. அதில் இந்த தந்தூரி இருக்குது பாருங்கள், ஸ்பெஷல் டேஸ்ட்டுங்க. தந்தூரி நான் ரீசெண்ட் டேஸில் சாப்பிட்டதே இல்லைங்க. எனக்கு வந்து ஒரு என் காலேஜ் வாழ்க்கையிலையும் தந்தூரி சாப்பிட்டதில்ல, அதுக்கப்புறம் கம்பெனிக்கு வந்த வாழ்க்கையிலையும் தனி ஓட்ட சாப்பிட்டதில்ல. வண்டி ஆட்டோ ஓட்டுற கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டக்குள்ளேயும் நான் அது சாப்பிட்டதில்ல. ஆனால் ரீசெண்ட் டேஸில் பசங்களாம் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ சரி ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துக்க, சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கு மேலே நம்ம விடுவோமா? அதுக்கப்புறம் அதையும் பிடிச்சிக்கிட்டுங்க. அதனால் எப்போ போனாலும் ஒரு தந்தூரி ஒன்று ஆர்டர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுங்கள். 65 பிரியாணி வந்து 160 ருபி, நார்மல் பிரியாணி வந்து 150ன்னு நினைக்கிறேன், 150 ருபி. தந்தூரி வந்து ஆஃப் தந்தூரி வந்து 200 ருபி. அப்புறம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு ஜாலியாக பேசிட்டு சாப்பிட்டேங்க. இது வந்து தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் ஒரு நட்பு ரீதியாகவும் நம்ம மனசு ரிலேட்டடாக பேசுகிறதுக்கும் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி அடிக்கடிக்கு நாங்கள் ஒரு எதனா ஒரு பேரை சொல்லி ஒரு ட்ரீட் வச்சுக்கிறது. போய் சாப்பிட்டுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களாம் யார் யாருக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். என்னென்னலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க, சாப்பிட்டேங்க. அப்புறம் என்ன வேறு என்ன ஒன்றும் இல்லைங்க. ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக அந்த மீட்டுடைய இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக சாப்பிட்டு அப்புறமேட்டுக்கு மீண்டும் ஆஃபீஸ் கிளம்ப போகிறோம். ஏன்னா 1 ஹவர் பர்மிஷன் போட்டு வந்தோம் ஜென்ரல் ஷிஃப்ட்டில். இதில் வந்து சாப்பிட்டு மீண்டும் ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டுங்க. வயிறு ஃபுல்லாக இருந்துச்சுங்க. வேறு ஒரு ஹோட்டலுக்கு போகலான்னு சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலே போகலாம், டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்னு. இந்த மயோனஸு இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி எக்கு சாப்பிட மாட்டேன். மற்ற ஐட்டத்தெல்லாம் சாப்பிட வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அவங்களும் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு அவ்வளோதான். பிளேட்லாம் சுத்தமாக வச்சுட்டு கிளம்பியாச்சு.